Bye. <laughs> அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பராண்டு விஷமர்ந்த நண்பர்களே இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய பேர் திருமணத்துக்கு அழைத்திருக்கிறீர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு பத்திரிகைகள் வந்திருக்கிறது அதுல நிறைய கடை திறப்பு விழாக்கள்லாம் கூப்பிட்டுருக்கீங்க சந்தோஷம் இன்னைக்கு வந்து என்னுடைய சகோதரியின் மகன் தீபா விஸ்வநாதன் அவருடைய அன்பு மகன் திரு கலையரசன் அவர்களுக்கு திருமணம் ஸோ அதனால நான் இரண்டு நாட்கள் முழுமையாக தாய்மாமனாக அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன் அதனால மற்ற திருமணத்திற்கு எனக்கு அழைப்பு விடுத்த அனைவருக்குமே நான் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் எல்லாரும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்க அதுக்கு எம்பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டும் நான் வந்து இங்கிருந்தே உங்கள் அனைவருக்கும் அருளாசி புரிகிறேன் என்னை வந்து நேரில் வந்து அழைத்தவர்களுக்கும் கட்டாயம் நீங்கள் வர வேண்டும் என என்னிடம் மாட்டாடியவர்களுக்கும் மேலே நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னால் வர முடியலனாலும் இங்கிருந்தே நான் உங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறேன் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிறாதீங்க வாங்க திரி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் அதுக்கு முன்பாக வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை நடைபெறும் வாய்ப்பிருப்பவர்கள் கோபூஜையில் வந்து கலந்து கொள்ளுங்கள் ஒரு சிறப்பான கோபூஜை சஷ்டி திதியில் கோபூஜை வருகிறது சஷ்டியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது கோபூஜை விளையாட்டு தினம் சர்வதேச அணு ஆயுத சோதனை எதிர்ப்பு தினம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் சஷ்டி அதன் பின்பு சப்தமி அதன் பின்பு விசாகம் பிற்பகல் வரைக்கும் பிராமியம் பிராமியம் கேது அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை யோகி ராகு அவயோக நட்சத்திரம் பூராடம் அவயோகி சுக்ரன் காலை ஆறு நாற்பது வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான் அதன் பின்பு இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்ரன் அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன் பாக கிரக சூழ்நிலையில பார்க்கலாம் குரு வந்து மிதனத்தில் இருக்காரு சுக்கரன் வந்து கடகத்தில் சூரியன் புதன் கேது மூணு பேருமே சிம்மத்தில் கண்ணியில் செவ்வாய் சந்திரன் துலாம்ல ராகு கும்பத்தில் மீனத்தில் சனி பகவான் உத்திரட்டாதி வாங்க இருபத்தி நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகு உங்களுடைய பக்ஷி வள்ளூர் முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசியலேயே தூங்குகிறது அருமையான ஒரு நேரம் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் எதுன்னு இருந்தால் தூங்குங்க அருமையான நாள் தூக்கமே அருமையாக இருக்கிறது அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந வேலை இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம் நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும் அந்த மாதிரியான வேலையும் செய்யுங்க இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் நூறு சதவீத வெற்றி எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் ஆந்தை ஆந்தை படுபக்ஷி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கொள்ளலாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள் மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள் எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலை இருந்தால் புதிதாக ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து இந்த படுவட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான் குத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்ய இருக்கிறது நூறு சதவீத காரிய வெற்றி இந்த மதிய வேலையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் ஐந்தாம் ஜாமம் துயில் துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும் ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீத காரிய வெற்றியை கொடுத்துவிடும் பத்தாம் ஜாமும் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும் இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க ஸோ பத்தாம் ஜாமும் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை நீங்கள் தவிர்க்கவே முடியல நான் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றி தரும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் முத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி ஒன்றாம் ஜாமும் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும் நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தோங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் தூங்குங்கள் அடுத்த வேலையில் செய்யக்கூடிய அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள் எழுதி வைங்க இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டியா சொல்லுங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் மூன்றாம் ஜாமம் தொழில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பவங்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பிரான் சபானந்தர்